அடுத்தபடியாக தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் S.M.ஜின்னா அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்ஹம்துலில்லாஹ். நடைபெற்று கொண்டிருக்கும் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாட்டிற்கு இங்கே வருகை தந்திருக்கும் நம் அனைவருக்கும் வல்ல இறைவன் அவனது சாந்தியும் சமாதானத்தையும் நம்மீது பொழிவிக்க வேண்டும், அது என்றென்றும் நிலைத்து நிலை பெற வேண்டும் என்று வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து பிரார்த்தித்து ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியமானவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் 1995ஆம் ஆண்டு உருவாகி பல ஆண்டுகள் அதனுடைய பணிகள் நடைபெற்ற பிறகு தமிழகத்திலே நடக்கும் ஆட்சி அராஜகங்களை தட்டி கேட்க வேண்டும். பல வருடங்களாக பல போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் செய்தாலும் இந்த கண்டுகொள்ளாத அரசை நாம் உரிமையோடு அவர்களுடைய அகங்காரத்தை அழிக்க வேண்டும், அடக்க வேண்டும் என்ற சிந்தனையில் 2009 பிப்ரவரி 7ஆம் நாள் Manithaneya Makkal Katchi உருவாகியதை நாம் அறிவோம். Manithaneya Makkal Katchi உருவாகி ஒரு சில மாதங்களில் இந்தியாவிலே பாராளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் ஆட்சியாளர்களுக்கு அடங்கி போக மறுத்து Manithaneya Makkal Katchi அதனுடைய சிந்தனையோடு தனி சின்னத்தில் போட்டியிட வேண்டும், பாராளுமன்றத்தில் நமது குறைகளை தன்னிச்சையாக எடுத்துரைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தனி சின்னத்தில் போட்டியிட அனுமதிக்காத கட்சிகளை விட்டு நகர்ந்து தனியாக போட்டியிட்டோம். தனியாக போட்டியிடும் போது வெற்றி பெறுவோம், பாராளுமன்றம் செல்வோம் என்ற எண்ணத்தில் போட்டியிடவில்லை. நமது நிலைப்பாட்டை மக்களுக்கு தெளிவாக தெரிவிக்க வேண்டும். இறைவனைத் தவிர யாருக்கும் அடங்காமல் இஸ்லாமிய வட்டத்திற்குள் இஸ்லாமிய சிந்தனையோடு செயல்படுவோம் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக போட்டியிட்டோம். நிச்சயமாக டெபாசிட் தொகை கிடைக்காது என்று தெரிந்தும் போட்டியிட்டோம். ஆனாலும் தனிச்சின்னம் கிடைத்த 15 நாட்களில் இந்த சின்னத்தை பெரிய தொகுதிகளான பாராளுமன்ற தொகுதிகளில் எடுத்துச் சென்று அவர்களுக்கு தெரிவிக்க முடியாவிட்டாலும் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே 65,000க்கு மேற்பட்ட ஓட்டுகளை நாம் பெற்றோம். Manithaneya Makkal Katchi எந்த தொகுதியிலும் டெபாசிட் தொகையை பெறவில்லை என்றவுடன் தமிழகத்திலே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய எழுச்சி மறைந்து விட்டது, Manithaneya Makkal Katchi என்று ஒன்று தமிழகத்தில் இருக்காது என்று ஏளனம் செய்தவர்கள் பல பேர். அவர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த tiruvarur மாநாட்டை பார்த்தால் அவர்களுக்கு உண்மை தெரியும். பக்குவப்படாத தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய சிந்தனையோடு வளர்க்கப்பட்ட உருவாக்கப்பட்ட மனிதநேய மக்கள் கட்சியில் தேர்தலுக்கு பிறகும் பல மடங்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகளை பார்த்து கேட்டு அதை அனுபவித்த மாற்று மத சகோதரர்கள் ஒருவர் கூட இல்லாத கிராமங்களிலும் Manithaneya மக்கள் கட்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல இடங்களிலிருந்து கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன. நாமும் புதிதாக கிளைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக Manithaneya Makkal Katchi என்பது ஒரு பெரிய வளர்ச்சியில் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. தமிழகத்திலே விலைவாசி என்பது இந்த வருடம் உயர்ந்தது போல எந்த காலத்திலும் உயர்ந்ததில்லை என்பதை நாம் அறிவோம். விவசாயம் பொய்க்கிறது, பொய்த்து விட்டது என்பது வெளியில் சொல்லலாம். விவசாயத்தை அழிப்பவர்கள் ஒழிப்பவர்கள் ஆட்சியாளர்கள்தான். 1976 வரை இரண்டு போகமாக இருந்த விளைநிலங்களை ஒரு போகத்திற்கு கொண்டு வந்தது தமிழக ஆட்சியாளர்கள். வெள்ளம் எடுத்தால், மழை பெய்தால் வெள்ளம் எடுக்கிறது, வெள்ளம் எடுத்தால் அவ்வளவு தண்ணீரும் கடலிலே சென்று வடிகிறது. மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடிக்க வேண்டும் என்ற பழமொழிக்கு ஒப்ப இந்த சோழ நாட்டில் மழை பெய்தாலே வடிகால் என்பது இல்லை என்பதனால் பெரும்பகுதி மழையிலே அழிந்து விடுகிறது. விவசாயத்திற்கு உரமாக இடுவதில் டை அமோனியம் பாஸ்பேட் என்ற டிஏபி மிகவும் முக்கியம். மணிச்சத்தை உருவாக்க வேண்டும் என்றால் டை அமோனியம் பாஸ்பேட் வயலுக்கு இட்டே ஆக வேண்டும். ஆனால் தமிழகத்திலே டை அமோனியம் பாஸ்பேட் என்ற டிஏபி தயாரிக்கப்படவில்லை. தற்போது புதிதாக பதவியேற்ற தமிழக விவசாய ரசாயன மந்திரி சொன்னார், தமிழகத்திற்கு வேண்டிய உரங்களை இப்போதே தயார்படுத்திவிட்டோம், விவசாயத்திற்கு உடனடியாக கிடைக்கும் என்று கூறினார். ஆனால் இந்த வருடம் விவசாயத்திற்கு டிஏபி என்பது சுத்தமாக கிடைக்கவே இல்லை. ஒரு சிலருக்கு கிடைத்தது. விவசாய கூட்டுறவு சங்கங்களில் விவசாயத்திற்காக கடன் வாங்குபவர்களுக்கு மட்டும் ஏக்கருக்கு 50 கிலோ என்று கொடுத்தார்கள். நாட்டிலே 60-70% குத்தகை விவசாயிகள். குத்தகை விவசாயிகள் விவசாயம் செய்ய வேண்டும் என்றால் இந்த உரத்தை வாங்க எங்கே செல்ல வேண்டும்? இந்த உரம் கிடைக்காததினால் விவசாயிகள் நைட்ரஜன் என்னும் யூரியாவை வயலிலே போட்டு விவசாயம் செய்தார்கள். நைட்ரஜன் உரம் எவ்வளவு அதிகமாகிறதோ அவ்வளவும் பூச்சிகள் தான். பொதுவாக தமிழகத்தில் ரசாயனம் கலக்கப்படாத காய்கறிகளோ உணவு தானியங்களோ ஒன்று கூட இல்லை என்று சொல்ல முடியும். மண்ணின் தன்மை மறந்து மண்ணிலே விளைவிக்கும் பொருள்கள் அதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை இழந்து வரும் பூச்சிகளை வாருங்கள் வாருங்கள் என்று வரவழைத்து விவசாயத்தை வீணடிக்கிறது. மணிச்சத்து கிடைக்காத பயிர்கள் தழைச்சத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த பயிர்கள் பல வகையிலும் பாதிக்கப்பட்டு திண்டாடுகிறார்கள். விவசாயம் என்பது கேள்விக்குறியாகிக் கொண்டிருக்கிறது. விவசாயத்திற்கு ஆள் கிடைப்பது குதிரை கொம்பு என்பார்களே, அந்த நிலை. ஓட்டு வாங்க வேண்டும், ஆட்சி பொறுப்பிலே அமர வேண்டும் என்ற சிந்தனையில் மக்களை சோம்பேறியாக்கி 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி என்று கூறி அந்த அரிசை வாங்கி உரங்களாகவும் மாட்டுக்கு தீவனங்களாகவும் பயன்படுகிறதை ஒழிய விவசாய பாட்டாளி மக்கள் கூட அந்த அரிசை வாங்கி பயன்படுத்தும் நிலையில் இல்லை. இலவசம் இலவசம் என்று இலவசமாக கொடுத்து மக்களை கையேந்தும் நிலையிலே கொண்டு வந்து வைத்து நாட்டிலே 100 நாள் வேலை திட்டம் என்ற ஒன்றை உருவாக்கி 100 நாள் வேலை திட்டம் என்றை உருவாக்கினார்களே ஒழிய வேலை வாங்கும் திறமை இவர்களுக்கு 99% என்பதை நிரூபிக்க முடியும். ஏழை மக்களை பணத்தை கொடுத்து அவர்களை மனதை மாற்ற வேண்டும், அவர்களிடமிருந்து ஓட்டை வாங்க வேண்டும் என்ற சிந்தனையில் இவர்கள் ஆட்சி செய்கிறார்களே ஒழிய நாட்டிற்கு நல்லது நடைபெற வேண்டும், பல தொழிற்சாலைகள் உருவாக வேண்டும், அங்கு மக்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும், அவர்கள் தானே உழைத்து முன்னேற வேண்டும் என்ற சிந்தனையில் செயல்படவில்லை. நாடு முன்னேற விவசாயத்தை ஆட்சியாளர்கள் கவனித்து செயல்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.